டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய 100 மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம்.
இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றியவர். பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றியவர் option C Anandarangar. Second question, Kochi மற்றும் சோழமண்டல கடற்கரையில் உள்ள இடங்களுடன் தொடர்புடைய 1642ஆம் ஆண்டு டச்சு பதிவுகள் எங்கு உள்ளது? கொச்சி மற்றும் சோழமண்டல கடற்கரையில் உள்ள இடங்களுடன் தொடர்புடைய 1642ஆம் ஆண்டு டச்சு பதிவுகள் எங்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு ஆவண காப்பகம். தேர்ட் கொஷின், புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கு அமைந்துள்ளது? புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கு அமைந்துள்ளது? Option A Kochi. Fourth question, நவீன இந்தியாவின் முதல் நாணயம் ஆங்கிலேய அரசால் வெளியிடப்பட்ட ஆண்டு. நவீன இந்தியாவின் முதல் நாணயம் ஆங்கிலேய அரசால் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1862. ஃபிஃப்த் கொஷின், ராணி விக்டோரியாவுக்கு பிறகு அரியணை ஏறிய மன்னர். ராணி விக்டோரியாவுக்கு பிறகு அரியணை ஏறிய மன்னர் ஆப்ஷன் சி ஏழாம் எட்வர்ட். சிக்ஸ்த் கொஷின், இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு. இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1935. செவன்த் கொஷின், இந்தியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையிலான நிலவழியாக திகழ்ந்த பகுதி. ஐரோப்பாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையான நிலவழி பகுதியாக திகழ்ந்த பகுதி option C Constantinople. Eighth question, போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியா டயஸ் தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்த ஆண்டு. போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியா டயஸ் தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்த ஆண்டு ஆப்ஷன் பி 1487. நைன்த் கொஸ்டின், இந்தியாவில் கள்ளிக்கோட்டையை வந்தடைந்த போர்ச்சுகீசிய மாலுமி. இந்தியாவில் கள்ளிக்கோட்டையை வந்தடைந்த போர்ச்சுகீசிய மாலுமி option C Vasco da Gama. 10th question, கள்ளிக்கோட்டையை வந்தடைந்த இரண்டாவது போர்ச்சுகீசிய மாலுமி. கள்ளிக்கோட்டையை வந்தடைந்த இரண்டாவது போர்ச்சுகீசிய மாலுமி option A Pedro Alvares Cabral. 11th question, கண்ணனூரில் வர்த்தக மையத்தை நிறுவியவர். கண்ணனூரில் வர்த்தக மையத்தை நிறுவியவர் option A Vasco da Gama. 12th question, போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் தலைநகரம் எது? போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் தலைநகரம் எது? Option C Cochin. 13, இந்தியாவின் முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர். இந்தியாவின் முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர் option B Francisco de Almeida.
14. இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர். இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் option D Alfonso de Albuquerque. 15. Bijapur சுல்தானிடமிருந்து கோவாவை அல்போன்சா டி அல்புகர்க் கைப்பற்றிய ஆண்டு. பிஜப்பூர் சுல்தானிடமிருந்து கோவாவை அல்போன்சா டி அல்புகர்க் கைப்பற்றிய ஆண்டு ஆப்ஷன் சி 1510. 16. அல்புகர்க்கு பிறகு போர்ச்சுகீசிய கவர்னராக நியமிக்கப்பட்டவர். அல்புகர்க்கு பிறகு போர்ச்சுகீசிய கவர்னராக நியமிக்கப்பட்டவர் option B Nuno da Cunha. 17. இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர்கள். இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர்கள் ஆப்ஷன் சி போர்ச்சுகீசியர். 18. பாரசீக வளைகுடாவில் உள்ள ஆர்ம்ஸ் துறைமுக பகுதியில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை விரிவுபடுத்தியவர். பாரசீக வளைகுடாவில் உள்ள ஆர்ம்ஸ் துறைமுக பகுதியில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை விரிவுபடுத்தியவர் option A Alfonso de Albuquerque. 19. போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்தவர்கள். போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்தவர்கள் ஆப்ஷன் சி டச்சுக்காரர்கள். 20. டச்சுக்காரர்கள் தங்களது வர்த்தக மையத்தை நிறுவிய இடம். டச்சுக்காரர்கள் தங்களது வர்த்தக மையத்தை நிறுவிய இடம் ஆப்ஷன் ஏ மசூலிப்பட்டினம். 21. டச்சுக்காரர்கள் போர்ச்சுகீசியரிடமிருந்து அம்பாயினாவை கைப்பற்றிய இந்தோனேசிய தீவில் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்திய ஆண்டு. டச்சுக்காரர்கள் போர்ச்சுகீசியரிடமிருந்து அம்பாயினாவை கைப்பற்றி இந்தோனேசிய தீவில் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்திய ஆண்டு ஆப்ஷன் ஏ 1605. 22. டச்சுக்காரர்களின் ஆரம்பகால தலைநகர். டச்சுக்காரர்களின் ஆரம்பகால தலைநகர் ஆப்ஷன் ஏ பழவேற்காடு. 23. அம்பாயினா படுகொலை நடைபெற்ற ஆண்டு. அம்பாயினா படுகொலை நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் ஏ 1623. 24. டச்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்கப்பட்ட ஆண்டு. டச்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1795. 25. ஆரம்பத்தில் ஆங்கிலேயர்களின் தலைமை மையமாக இருந்த பகுதி. ஆரம்பத்தில் ஆங்கிலேயரின் தலைமை மையமாக இருந்த பகுதி ஆப்ஷன் பி சூரத். 26. ஜஹாங்கீரிடமிருந்து இந்தியாவில் வணிகம் செய்யும் உரிமையை பெற்றவர். ஜஹாங்கீரிடமிருந்து இந்தியாவில் வணிகம் செய்யும் உரிமையை பெற்றவர் option B Sir Thomas Roe. 27. Jahangir அவைக்கு மாலுமி வில்லியம் ஹாக்கின்ஸ் வருகை புரிந்த ஆண்டு. ஜஹாங்கீர் அவைக்கு மாலுமி வில்லியம் ஹாக்கின்ஸ் வருகை புரிந்த ஆண்டு ஆப்ஷன் சி 1608. 28. கோல்கொண்டா அரசின் ஒரு முக்கிய துறைமுகமாக விளங்கிய பகுதி. கோல்கொண்டா அரசின் ஒரு முக்கிய துறைமுகமாக விளங்கிய பகுதி ஆப்ஷன் பி மசூலிப்பட்டினம்.
29. Francis டே சந்திரகிரி மன்னரான சென்னை நாயக்கர் என்பவரிடமிருந்து மெட்ராஸை குத்தகைக்கு பெற்ற ஆண்டு. பிரான்சிஸ் டே சந்திரகிரி மன்னரான சென்னப்ப நாயக்கர் என்பவரிடமிருந்து மெட்ராஸை குத்தகைக்கு பெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி 1639. 30. ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை. ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை ஆப்ஷன் பி புனித ஜார்ஜ் கோட்டை. 31. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி 1757. 32. இந்தியாவில் டேனியர்களின் தலைமையிடம். இந்தியாவில் டேனியர்களின் தலைமையிடம் ஆப்ஷன் ஏ சரம்பூர். 33. வாக்கியம் 1. தரங்கம்பாடியை டேனியர்கள் டானஸ்பெர்க் என அழைத்தனர். வாக்கியம் 2. சீகன் பால்கு என்பவரை டென்மார்க்கின் அரசர் இந்தியாவிற்கு அனுப்பினார். அவர் தரங்கம்பாடியில் ஒரு அச்சுக்கூடகத்தை நிறுவினார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 34. பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு. பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் பி 1764. 35. வியாபாரத்திற்காக இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஐரோப்பிய நாடுகளுள் கடைசி நாடு. வியாபாரத்திற்காக இந்தியாவிற்கு வருகை தந்த ஐரோப்பிய நாடுகளுள் கடைசி நாடு ஆப்ஷன் ஏ பிரான்ஸ். 36. இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் என்பவர் எங்கு நிறுவினார்? இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் என்பவர் எங்கு நிறுவினார்? Option D Surat. 37. India ஆங்கில அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்த ஆண்டு. இந்தியா ஆங்கில அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்த ஆண்டு ஆப்ஷன் பி 1858. 38. பிரான்சை சேர்ந்த மார்கரா என்பவர் கோல்கொண்டா சுல்தானின் அனுமதி பெற்று பிரான்சின் இரண்டாவது வர்த்தக மையத்தை நிறுவிய இடம். பிரான்சை சேர்ந்த மார்கரா என்பவர் கோல்கொண்டா சுல்தானின் அனுமதி பெற்று பிரான்சின் இரண்டாவது வர்த்தக மையத்தை நிறுவிய இடம் ஆப்ஷன் சி மசூலிப்பட்டினம். 39. டேனியர்கள் தமிழ்நாட்டின் தரங்கம்பாடியில் குடியேற்றத்தை அமைத்த ஆண்டு. டேனியர்கள் தமிழ்நாட்டின் தரங்கம்பாடியில் குடியேற்றத்தை அமைத்த ஆண்டு ஆப்ஷன் ஏ 1620. 40. பாண்டிச்சேரியில் செயின்ட் லூயிஸ் கோட்டையை கட்டியவர். பாண்டிச்சேரியில் செயின்ட் லூயிஸ் கோட்டையை கட்டியவர் option C Francois Martin. 41. French வருகையின் பொழுது வங்காளத்தின் முகலாய ஆளுநராக இருந்தவர். பிரெஞ்சு வருகையின் பொழுது வங்காளத்தின் முகலாய ஆளுநராக இருந்தவர் option B Seistahan. 42. Joseph Francois டியூப்ளேவிற்கு பின் பாண்டிச்சேரியின் பிரெஞ்சு ஆளுநராக நியமிக்கப்பட்டவர். ஜோசப் பிராங்காய்ஸ் டியூப்ளேவிற்கு பின் பாண்டிச்சேரியின் பிரெஞ்சு ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் option B Dumas.
43. இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் option D George William Forrest. 44. புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர்களால் கடலூரில் கட்டப்பட்ட ஆண்டு. புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர்களால் கடலூரில் கட்டப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1690. 45. வாஸ்கோடகாமாவை வரவேற்ற கள்ளிக்கோட்டை மன்னர். வாஸ்கோடகாமாவை வரவேற்ற கள்ளிக்கோட்டை மன்னர் ஆப்ஷன் ஏ சாமரின். 46. டச்சுக்காரர்கள் பழவேற்காட்டிலிருந்து தலைநகரை நாகப்பட்டினத்திற்கு மாற்றிய ஆண்டு. டச்சுக்காரர்கள் பழவேற்காட்டிலிருந்து தலைநகரை நாகப்பட்டினத்திற்கு மாற்றிய ஆண்டு ஆப்ஷன் சி 1690. 47. நிலநீர் கொள்கையை பின்பற்றிய போர்ச்சுகீசிய ஆளுநர். நிலநீர் கொள்கையை பின்பற்றிய போர்ச்சுகீசிய ஆளுநர் option D Francisco de Almeida. 48. Sir Thomas Roe ஜஹாங்கீரிடமிருந்து வணிகம் செய்ய அனுமதி பெற்ற ஆண்டு. சர் தாமஸ் ரோ ஜஹாங்கீரிடம் வணிகம் செய்ய அனுமதி பெற்ற ஆண்டு ஆப்ஷன் டி 1615. 49. போர்ச்சுகீசிய தலைநகரை 1530இல் கொச்சியிலிருந்து கோவாவிற்கு மாற்றியவர். போர்ச்சுகீசிய தலைநகரை 1530இல் கொச்சியிலிருந்து கோவாவிற்கு மாற்றியவர் option A Nuno da Cunha. 50. பிரெஞ்சுக்காரர்கள் மசூலிப்பட்டினத்தில் வர்த்தக மையத்தை நிறுவிய ஆண்டு. பிரெஞ்சுக்காரர்கள் மசூலிப்பட்டினத்தில் வர்த்தக மையத்தை நிறுவிய ஆண்டு ஆப்ஷன் பி 1669.